ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தில் Sathiyathin Satham என்கிற இந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. இன்றைக்கு நாம் தியானிக்க இருக்கிற இந்த செய்தியுடைய தலைப்பு தேவன் விரும்புகின்ற ஆராதனை என்கிற தலைப்பிலே நான் உங்களோடு கூட இந்த வார்த்தையை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நாம் ஆராதிக்கிற தேவனாகிய கர்த்தர் ஆராதனையிலே பிரியப்படுகிற தேவனாக அவர் இருக்கிறார். அவர் சொல்லுகிறார், இந்த ஜனங்களை நான் எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள் என்று இஸ்ரவேல் மக்களை பார்த்து அவர் சொல்லுகிறதை பார்க்க முடிகிறது. அந்த வார்த்தை இன்றைக்கு கிறிஸ்தவர்களாகிய நமக்கும் அது பொருந்துகிறதாக அது இருக்கிறது. நம்மை தேவன் தெரிந்து கொண்ட நோக்கங்களில் முதலாவது நோக்கம் அவர் தொழுகை செய்யப்பட வேண்டும், அவர் நம் மூலமாக ஆராதிக்கப்பட வேண்டும் என்பதுதான் முதன்மையான நோக்கமாக அது இருக்கிறது. அதோடு நாம் நின்றுவிடக்கூடாது. தொடர்ந்து ஆண்டவருக்காக நாம் என்ன செய்ய வேண்டும்? பற்பல காரியங்களிலே நாம் உற்சாகமாக ஈடுபட வேண்டியதும் அந்த ஆராதனை முறையாகவே அது காணப்படுகிறது. ஆராதனை என்றால் ஒரு சபையிலே சென்று ஒரு ரெண்டு மூன்று பாடல்களை பாடி துதித்து ஆராதித்து அப்படி பரவச நிலை அடைவது மட்டும் அல்ல. அநேகர் இதை தவறாகவே போதிக்கிறதை நம்மால் பார்க்க முடிகிறது. மக்களை ஒரு தவறான உணர்ச்சி வயப்படுகிற நிலையில நடத்துவது, ஒரு பரவச நிலைக்கு நடத்துவது, அவர்கள் திருப்தி அடையும்படியாக நடத்துவது, நிறைய இசைகளை வாசித்து அவர்களை சந்தோஷ கொள்ளும்படியாக நடத்துவது, இதுதான் ஆராதனை என்ற ஒரு தவறான ஒரு நிலை இன்றைக்கு பரவலாக கிறிஸ்தவ சமுதாயத்தில் இருக்கிறதை பார்க்க முடிகிறது. இதை நாம் தவிர்க்க வேண்டும். ஆராதனை என்பது தேவனை பிரியப்படுத்துவதற்காகத்தான் ஆராதனை என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும்? தெளிவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தேவன் எப்படிப்பட்ட ஆராதனையிலே பிரியப்படுகிறார் என்று சொன்னால், ரோமர் பனிரெண்டு ஒன்று தெளிவாக சொல்கிறது, அப்படியிருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தி உள்ள ஆராதனையாக இருக்கிறது. அதாவது நம்முடைய சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். அதுதான் முதலாவது நோக்கமாக இருக்கிறது. நம்முடைய சரீரங்கள் என்று சொன்னால் இந்த சரீரத்தில் இருக்கிற உறுப்புகள், இரண்டாவது இந்த சரீரத்தை கொண்டு நாம் வாழ்கிற இந்த உலக வாழ்வு, இந்த இரண்டையும் தான் இங்கே வேதம் நமக்கு சொல்லுகிறதாக இருக்கிறது. சபையிலே சென்று ஆராதிக்க வேண்டும், அது அவசியமானது, அது தவறல்ல, அது முக்கியமானது. ஆனால் அதோடு நாம் நின்று விடக்கூடாது. இந்த சரீரங்களை, இந்த சரீரத்தின் உறுப்பை நாம் எப்படி பயன்படுத்துகிறோம், எதற்காக பயன்படுத்துகிறோம் என்பதை குறித்த ஒரு தெளிவு நமக்கு மிக அவசியமாக இருக்கிறது. சபையிலே சென்று அல்லது ஏதோ ஒரு குழுவிலே சென்று அல்லது தனிப்பட்ட முறையிலேயோ நான் பாடி ஆராதித்து ஒரு ஒரு பரவச நிலைக்கு சென்று அப்படியே திருப்தி அடைந்து முடிவதல்ல ஆராதனை. நம்முடைய வாழ்வு முக்கியமான ஒரு அடையாளமாக இருக்கிறது. நாம் எப்படி வாழ்கிறோம் என்பதுதான் முக்கியமாக இருக்கிறது. அதுதான், அதன் மூலமாகத்தான் தேவன் உண்மையான ஆராதனையை அவர் அங்கீகரிக்கிறவராக இருக்கிறார் என்பதை நாம் தெளிவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ரோமர் ஆறாம் அதிகாரம் பதினொன்னுல இருந்து பதிமூன்று வரைக்கும் விவிலிய மொழிபெயர்ப்பிலே நான் வாசிக்கிறேன், ரொம்ப தெளிவாக இருக்கிறது. அவ்வாறே நீங்களும் பாவ வாழ்க்கையை பொறுத்த மட்டில் இறந்தவர்கள், கிறிஸ்து இயேசுவோடு இணைந்து கடவுளுக்காக வாழ்கிறவர்கள் என்பதை எண்ணிக்கொள்ளுங்கள். முதல் விஷயம் அதுதான். நாம வந்து பாவம் செய்வதற்கு நாம் இறந்து விட்டோம். பாவம் செய்து வாழ்க்கை ஒன்றை நாம் வாழ்ந்தோம், உலக வாழ்க்கையிலே வாழ்ந்தோம். கர்த்தர் நம்மை தெரிந்து கொள்வதற்கு முன்பாக அப்படிப்பட்ட ஒரு மோசமான மனிதர்களாகத்தான் நாம் எல்லோருமே வாழ்ந்திருக்கிறோம். தேவனுக்கு சத்துருக்களாக வாழ்ந்திருக்கிறோம். இப்படியெல்லாம் ரோமர் புஸ்தகத்தில் நிறைய காரியங்களை நம்மால் பார்க்க முடிகிறோம். தேவன் நம் மீது இரக்கம் வைத்தவராக நம்மை அவர் தெரிந்து கொண்டு நம்மை அவர் ரட்சித்தார். ரட்சிக்கப்பட்ட போது என்ன நடக்கிறது என்று சொன்னால், பாவத்திற்கு நாம் மரிக்கிறோம். பாவத்திற்கு மரித்து விட்டு இயேசுவோடு இணைக்கப்படுகிறோம். இயேசுவோடு இணைக்கப்பட்டு மீட்படைந்தவர்களாக இணைக்கப்பட்டு பிதாவுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ்கிறவர்களாக நாம் தெரிந்து கொள்ளப்படுகிறோம். அதுதான் ஆராதனை. அதுக்கு பேர் தான் ஆராதனையாக இருக்கிறது. பாவத்துக்கு மரித்து இயேசுவோடு இணைக்கப்பட்டு தேவனுக்குரியவர்களாக, தேவனுடைய சித்தப்படி வாழ்கிறவர்களாக, அவர் சித்தத்தை செய்து வாழ்கிறவர்களாக நாம் நம்முடைய உறுப்புகளை ஒப்பு கொடுக்கிற போது அதுவே புத்தி உள்ள ஆராதனையாக, தேவன் விரும்புகிற ஆராதனையாக இருக்கிறது. அடுத்ததா வசனம், ஆகவே உடலின் இச்சைகளுக்கு உங்களை கீழ்ப்படிய செய்யும் பாவம் சாவுக்குரிய உங்கள் உடல் மீது ஆட்சி செலுத்த விடாதீர்கள் என்று சொல்லுகிறார். மீண்டும் அந்த பாவ செயல்கள் நாம் விட்டுவிட்ட, நாம் அதை ஒதுக்கி தள்ளிவிட்ட, அதற்கு மரித்து விட்டோம் என்று விசுவாசித்துக் கொண்டிருக்கிற அந்த பாவமானது மீண்டும் நம்மை தொடாதபடி, மீண்டும் நம்மை பின்மாற்றத்துக்குள்ளே கொண்டு போய் சேர்த்து விடாதபடி, அது நம்மை ஆட்சி செய்யாதபடி அதை எதிர்க்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். அதை வெறுக்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். அதை நம்மை ஆளாதபடி நாம் நம்மை காத்து கொள்கிறவர்களாக, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த ஆவியின் துணையோடு நாம் காத்து கொள்கிறவர்களாக நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்மை வழிநடத்தி கொள்ள வேண்டும். அது தேவனுக்கு பிரியமான ஒரு ஆராதனையாக அது இருக்கிறது. அடுத்தது, நீங்களோ உங்கள் உறுப்புகளை தீவினையின் கருவிகளாக பாவத்திற்கு ஒப்புவிக்காதீர்கள், மாறாக இறந்தும் வாழ்வோராய் உங்களை கடவுளிடம் ஒப்படையுங்கள். கடவுளுக்கு ஏற்புடையதை செய்வதற்குரிய கருவிகளாய் உங்கள் உறுப்புகளை அவரிடத்திலே ஒப்படையுங்கள். ஒரு காலத்திலே நம்முடைய உடல் உறுப்புகளை கொண்டு பல பாவங்களை நாம் செய்திருக்கிறோம். கண்ணை கொண்டு, நம்முடைய உடல் உறுப்புகள் பல உறுப்புகளை கொண்டு நாம் என்ன செய்கிறோம்? பாவத்தை செய்தவர்களாக வாழ்ந்திருக்கிறோம் இல்லையா? இந்த சரீரம், இந்த சரீரத்தின் செய்கை செத்து விட்டது, இது இறந்து விட்டது என்று சொல்லி இந்த சரீரத்தை கிறிஸ்துவின் செயல்களை செய்வதற்காக நாம் என்ன செய்ய வேண்டும்? பிதாவாகிய தேவனிடத்திலே நாம் அந்த உறுப்புகள் எல்லாம், அதனுடைய செயல்பாடுகளை எல்லாம் நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும்.
முழுமையாக நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும். இது ஒரே நாளில் நடக்கிறதா என்றால் அப்படி இல்லை. தொடர்ந்து நாம் ஆண்டவரை நெருங்க நெருங்க நம்முடைய வாழ்வு, நம்முடைய உறுப்புகள் எல்லாம் தேவனுக்குரிய கருவிகளாக அது ஒப்பு கொடுக்கப்படுகின்றன. அதனுடைய செய தேவனுக்குரிய செயல்களை செய்வதற்கு அது பழக்குவிக்கப்படுகின்றன. ஆகவே தேவனிடத்திலே நாம் அதிகமாக நெருங்குவதுதான் தேவன் விரும்புகிற ஒரு ஆராதனையாக இருக்கிறது. நம்முடைய உறுப்புகளை பாவம் செய்து பழகிவிட்ட இந்த உறுப்பை பாவத்துக்கு செத்ததாக மாற்றி தேவனுடைய செயல்பாடுகளை செய்வதற்கு அது உயிருள்ளதாக நாம் ஒப்பு கொடுக்கிற போது அது தேவனுக்கு பிரியமான ஒரு ஆராதனையாக அது காணப்படுகிறது. அருமையானவர்களே, மாயமான ஒரு ஆராதனையை செய்து நாம் திருப்தி அடைவதல்ல, தேவனை நாம் திருப்தி அடைய செய்ய வேண்டும். தேவனுக்கு பிரியமானபடி வாழ்ந்து தேவன் பிரிய தேவன் விரும்புகிற செயல்பாடுகளை நம்முடைய உடல் உறுப்புகளை கொண்டு செய்து இந்த உலக வாழ்விலே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த தற்காலிகமான இந்த வாழ்விலே அவருக்கு பிரியமானபடி நாம் வாழ்ந்து நம்முடைய வாழ்வை தேவனுக்குரியதாக மாற்றுகிற போது அதுவே தேவன் விரும்புகிற ஒரு புத்தியுள்ள ஆராதனையாக அது காணப்படுகிறது. ஆகவே இந்த வார்த்தை உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். தவறான விதத்திலே நாம் என்ன செய்யக்கூடாது, ஆராதனை செய்துவிட்டோம் என்று நம்மை நாம் திருப்திப்படுத்திக் கொள்ளக்கூடாது. தேவன் மகிமைப்படும்படி நாம் வாழ வேண்டும். அதுவே ஆராதனையாக காணப்படுகிறது. இந்த வார்த்தை உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. இந்த செய்தியை மற்றவர்களுக்கு நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். எங்களுக்காக தொடர்ந்து ஜெபித்துக் கொள்ளுங்கள். God bless you.